வணக்கம். நான் இன்றைக்கு தேசிக்காய் ஊறுகாய் செய்து செய்ய போகிறேன். தேசிக்காய் ஊறுகாய்க்கு நான் இன்றைக்கு இருபத்தஞ்சி தேசிக்காய் எடுத்து சுடுதண்ணியில் விட்டு கழுவி துடைச்சி வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள நான் இப்போ உப்பு மஞ்சள் போட்டு வெட்டிட்டு காய விட போகிறேன். வாங்க பார்ப்போம். நான் இப்போ இந்த மண் சட்டியில் இந்த தேசிக்காய் வெட்டி உப்பு போட்டு வைக்க போகிறேன். நான் இப்போ கழுவி வச்ச தேசிக்காயை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வெட்டி எடுக்கிறேன். இப்படி நாலாக வெட்டினா காணும். அப்போ அந்த உப்பெல்லாம் ஊறு சரியாக வருவார். சின்ன சின்னனா நா நாலு துண்டாக வெட்டுறேன். இப்படி எல்லா தேசிக்காயிலையும் இப்படி வெட்டி வெட்டிட்டு உப்பு போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதே மாதிரி எல்லா தேசிக்காயும் வெட்டி வெட்டி போட்டு உப்பு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் எல்லா தேசிக்காயும் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ நான் ஒரு கொஞ்சம் ஒரு அளவு ஒரு சின்ன தேக்கரண்டி அரை தேக்கரண்டி மஞ்சள் போடணும். ஏன்னா மஞ்சள் போட்டால் அந்த கிருமிகள் தாக்காது. அதோட நூற்றி ஐம்பது கிராம் உப்பு வந்து எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோத்தையும் இதை கொட்டுறேன். கொட்டிட்டு நல்லா கிளறிட்டு நல்லா குலுக்கிட்டு நல்லா கலந்து, அப்போ கலந்தால் தான் எல்லாம் உப்பு மஞ்சள் எல்லாம் வடிவாக சேரும். என்ன ஒருக்கா வந்துட்டா காணும். பின் திருப்பி ஒவ்வொரு நாளும் திருப்பி திருப்பி கலந்து விட வேணும். வச்சுட்டு வடிவாக இப்படி கிளறி விட்டுட்டு மூன்று நாளைக்கு இது நாங்கள் ஊற விட வேணும். இப்படி துணியால் மூடி இப்படி கட்டி வச்சுட்டு மூன்று நாளைக்கு இதை ஊற விடுவோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலமையும் எடுத்து எடுத்து அவிட்டு குலுக்கி குலுக்கி விட வேணும். விட்டுட்டு காஞ்சா பிறகு மிச்சத்தை நாங்கள் செய்வோம். இந்த எலுமிச்சை ஊறுகாய்க்கு தேவையான பொருட்கள்: ரெண்டரை கரண்டி சில்லி பவுடர், ஒன்றரை கரண்டி காஷ்மீர் சில்லி பவுடர், காஞ்ச சித்தல் குண்டு மிளகாய் ஒரு கொஞ்சம், ஒன்றரை கரண்டி வெந்தயம், ரெண்டு கரண்டி கடுகு, நல்லெண்ணெய் போத்தல், இதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய். இப்போ நான் இந்த வெந்தயத்தையும் கடுகையும் வறுத்து அரைச்சி கொண்டு வரோம். சட்டி சுட்டுட்டுது. நான் இப்போ இந்த கடுகை வறுக்கிறேன். கடுகு வறுத்து வெடிக்க எல்லாம் வெடிக்கட்டதும் கடுகு பொரிஞ்சா தானாக வெடிச்சோன்னும் வெடிச்சா ரக்குனான். சின்ன கடுகு தான் எங்களுக்கு அம்பிட்டது. நல்லா வெடிச்சிட்டுது, நல்லபடியாக வெடிச்சிட்டு வந்துட்டுது. நல்லா கடுகு வெடிச்சிட்டுது. இதை நான் இப்போ இதில் மாற்றுறேன். இப்போ இதே சட்டியில் இந்த வெந்தயத்தையும் கொட்டி வறுக்கிறேன். இந்த வெந்தயம் கொஞ்சம் கலர் வர வறுக்கும், அது வாசம் வரும். அப்போ தெரியும் உங்களுக்கு சரியான அளவு வந்துட்டு. இந்த வெந்தயம் வெடிக்குது, அந்த கலரும் வாசம் வந்துட்டுது. இந்த டைமில் வைக்குவோம். அதில் அடுப்பு கூட விட்டால் கயரும். இப்போ நாங்கள் ரெண்டையும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அடித்து கிரைண்டரில் அடித்து கொண்டு வருவோம். ரெண்டையும் கொண்டு கிரைண்டரில் அடித்து கொண்டு வருவோம். ஊறுகாய் இந்த மூன்று நாள் வச்சு எடுத்த நான் நல்லா ஊறி நல்ல பதமாக வந்துருக்குது. நான் இதுக்கு தேவையான பொருட்களை போட்டு ஊறுகாய் செய்து காட்டுறேன் உங்களுக்கு. நான் இப்போ இந்த தேசிக்காய்க்கில் எடுத்து வச்சுக்கிற மிளகாத்தூளை போடுறேன். முதல்ல போட்டு மிளகாத்தூள், மற்றது இந்த காஷ்மீர் மிளகாத்தூள், இதையும் போட்டு கலந்து வை வைக்கிறேன். கலப்பம். இப்போ நான் மற்ற வெந்தய பவுடர் கடுகு பவுடர் இன்னும் போடலை, அதை கடைசியாக எண்ணெயில் போட்டுட்டு எடுப்போம். இதை போட்டுட்டு வடிவாக கலந்துட்டுது. ஒரு பத்து நிமிஷம் இதை ஊற விட்டுட்டு ஊற விட்டுட்டு காட்டுறேன். நான் இப்போ சட்டி வச்சு சூடாக்கிட்டேன். நல்லெண்ணெயை இருநூற்றி இருநூற்றி ஐம்பது கிரா மில்லி லிட்டர் எண்ணெயை இதில் ஊற்றி இதுக்கு ஊற்றி சூடாக்குறேன். நல்லா சுட்டுட்டுது, கணக்கான சூடாக இருக்குது. இப்போ இந்த மிளகாயை போட்டுட்டு சும்மா ஒரு ஆட்டை ஆட்டிட்டு அது நல்லா சூட்டில் நிற்கிது எண்ணெய். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். அது பொரிஞ்சிட்டுது. ஆஃப் பண்ணி போட்டு நான் கொண்டே கூடி வைக்க போகிறேன். இப்போ நான் இந்த வறுத்த பவுடரையும் போட்டுட்டு இதுக்கு மேலே இந்த இந்த எண்ணெய் சூடு எண்ணெயை இப்படியே ஊற்றி வாசம் வர்ற நல்லெண்ணெய் வாசம் அப்படியே தூக்குது. இப்படியே கிளறிட்டு கிளறணும். நல்ல அழகான ஊறுகாய் வந்து கொண்டு இருக்குது. இந்த மிளகாய் போட்டது என்னென்னா உரைப்பாக இருக்கும். இது சாப்பிட அந்த மிளகாய் எடுத்து சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அந்த மிளகாய் போடுறேன். நல்லா அழகாக ஊறுகாய் வந்திருக்குது. ம் இப்போ ஓகே. அஞ்சு நிமிஷம் ஊற விட்டு போத்தலில் போடுறேன். அஞ்சு நிமிஷம் அஞ்சு பத்து நிமிஷம் விட்டேன்னா நல்லா ஆறிட்டுது. பெரிய பெரிய சட்டி என்றபடியாக கெதியாக ஆறிட்டுது. நான் இப்போ இதை இந்த போத்தலில் போட்டு ஊறுகாய் ரெடி. நல்லா அழகாயும் வந்திருக்குது. எல்லாம் அளவாக டேஸ்ட்டாயும் இருக்குது. எனக்கு ரெண்டு போத்தல்லாம் எடுக்கக்கூடிய இந்த இந்த ஒரு போத்தலும் இன்னொரு சின்ன போத்தலும் எடுத்துருக்கிறேன். இதோட கொஞ்சம் சாப்பிட மிஞ்சினது நாங்கள் வீட்டு தேவைக்கு வச்சுருக்கிறோம். இது ஒரு ஒரு கிழமைக்கு விட்டுட்டு எடுத்தால் தான் இன்னும் கூட டேஸ்ட் வரும். இப்போ ஊறுகாய் ரெடி. ரெண்டு போத்தலில் நல்லா அழகாக எனக்கு வந்திருக்குது. இது ஒரு ஆறு மாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம். எப்போ நான் இப்படி தான் செய்து சாப்பிட்றேன் நான் ஊறுகாய் கடையில் வேண்டுறையில். இதை பார்த்து நீங்களும் செய்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.